வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். ஆஷாட நவராத்திரியோடைய 5வது நாள் பூஜையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தாயாருக்கு நம்ம பஞ்சமி வழிபாடு தான் வீட்டில் செய்ய போகிறோம். லலிதாம்பிகையினுடைய படை தலைவி நம் தாய் வாராகி. அவள் பஞ்ச பானத்தில் பிறந்தவள். அதனால்தான் தாயாருக்கு பஞ்சமி என்று ஒரு திருநாமம் உண்டு. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமியை நாம் வழிபடுவதால் நமக்கு சுகபோக வாழ்க்கையை தாயார் நம்மளுக்கு அள்ளி தருவாள். நம் பஞ்சமி தேவிக்கு இன்னைக்கு வஸ்திரம் பார்த்தா நம்ம பஞ்சமின்றதுனால தாயாருக்கு நம்ம பச்சை கலர் வஸ்திரம் தான் அன்னைக்கு நம்ம சாத்தி இருக்கிறோம். இன்னைக்கு தீபம் என்ன தீபம் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமிக்கு தாயாருக்கு நம்ம வாழைத்தண்டு திரி போட்டு தாயாருக்கு நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம இந்த நவராத்திரியில் நம்மளால் எவ்வளோ தீபம் ஏற்றி வீடு ஃபுல்லாக வைக்க முடியுமோ அவ்வளோ தீபம் ஏற்றி வச்சாலும் அன்னைக்கு மிகவும் பிடிக்கும். இன்றைக்கி பஞ்சமின்றதுனால நானும் நம்ம வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன் நானும். இப்போ துளசிக்கிட்டேயும் நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டோம். நம்ம வாசல்லையும் கோலம் போட்டு 5 தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் வாசல்லையும். தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிச்சு இப்போ தாயாருக்கு நம்ம பூஜை பண்ணிட்டோம். இப்போ தாயாருடைய நெய்வேத்தனம் பார்த்தா கருப்பு மூக்கடலை தான் அது நம்ம சுண்டல் பண்ணி வச்சுருக்கோம் தாயாருக்கு நெய்வேதனமாக. இந்த ஆஷாட நவராத்திரி பஞ்சமியில் அன்னையினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் வராகி.